Hi Mottaparatta friends, welcome. ஒன்றும் இல்லைங்க, குபேரா மூவி ரிவ்யூ தான். FDFS படம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த லைக் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, Kubera movie first one line story பார்த்துடலாம். ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக எடுத்தோடனே இந்த கார்பரேட், ஒரு பெரிய கார்பரேட் முதலாளி, அவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சார்பாக வந்து ஒரு ஆயில் ப்ரொடக்ஷன் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வந்து கிட்டத்தட்ட எப்படி துபாய் நம்ம சவுதி அளவுக்கு வந்து எண்ணெய் கிணறு நம்ம நாட்டிலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கேஸ் ஆயில் இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு தகவல் வந்தது. வந்த உடனே என்ன பண்ணுறாரு, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மெயின் தலையை பிடிச்சி அதை வந்து எனக்கு ப்ரைவேட்டாக நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுக்கணும், கவர்மெண்ட் எடுத்ததாக இருக்கக்கூடாது, அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னாரு. 1,00,000 கோடி கொடுப்பா, நான் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசு உச்சபட்ச தலையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த 1,00,000 கோடியை எப்படி உங்களுக்கு 50,000 கோடி வந்து பிளாக்காகவும் 50,000 கோடியை ஒயிட்டாகவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இதுக்கு ஒரு ஆளை சூஸ் பண்ணுறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகார்ஜுனா சார். அவர் வந்து ஒரு நேர்மையான சிபிஐ அதிகாரி. அவர் நேர்மையாக இருந்ததுக்காகவே வந்து அவரை ஒரு கேஸ்க்காக ஜெயிலில் போட்டிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உன்னை ஜெயிலேருந்து வெளியே எடுக்கிறேன், நீ எனக்கு ஒர்க் பண்ணி இந்த ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபரை முடிச்சு கொடு அப்படின்வாங்க. அவரும் சரி சொல்லிட்டு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒத்துக்கிறாரு. இதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு நாகார்ஜுனா சார் வந்து ஒரு ஐடியா சொல்லுவார். 4 பிச்சைக்காரங்களை சூஸ் பண்ணுவோம், அவங்கள சூஸ் பண்ணி அவர் பினாமி அவங்கள வந்து அவங்க நேமில் வந்து அதான் ஹவாலா மூலயமா ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம ஒயிட்டாகவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவார். சொன்னதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரங்களை நம்ம அனுப்பி விட்டுடலாம், இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அந்த முதலாளியும் ஒத்துப்பார். இந்த 4 பிச்சைக்காரங்களும் ஒருத்தர் அவர் தான் வந்து நம்ம தனுஷ் அண்ணா. இந்த 4 பிச்சைக்காரங்களையும் வந்து நாகார்ஜுனா சாருக்கு தெரியாமல் அந்த கார்பரேட் முதலாளி வந்து மற்ற அடியாளங்கக்கிட்ட சொல்லி அவங்கள வந்து இந்த வேலை முடிஞ்ச உடனே அவங்கள தீர்த்து கட்டுருங்க அப்படின்றாங்க. இந்த கதை இவ்வளோ தூரம் போதுங்களா? இவ்வளோதான் கதை. இதுலேருந்து வந்து லாஸ்ட்டில் தனுஷ் அண்ணா வந்து தப்பிக்கிறாரா, இல்லை அவரை போட்டு தள்ளிடுறாங்களா, இல்லை கார்பரேட் இல்லைன்னா இவர் என்ன பண்ணுறாரா, இல்லை நாகார்ஜுனா சார் என்ன பண்ணுறாரு இப்படின்னு செம்ம ட்விஸ்டோட இருக்குமோ அப்படின்னு உட்கார்ந்தோம். ஏன்னா ஒரு படம் தொடங்கி ஒரு கால் மணி நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னது வந்து ஆல்மோஸ்ட் படத்தோட முக்கால் வச்ச கதை அதுதான். ஸோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா படம் செம்ம செம்ம ட்விஸ்டோட கிளம்ப போகுது போல், ஸ்க்ரீன் பிளே வேறு லெவலில் இருக்கும்போது அப்படி சொல்லிட்டு உட்காந்துருந்தா, ஐயோ, அதாவது இந்த கதைக்கு வந்து நல்ல ஆக்ஷன் த்ரில்லர் சப்ஜெக்டாக சூப்பராக எடுத்துட்டு போயிருக்கலாம். நல்ல கதையை சூஸ் பண்ணியிருக்காரு டேரக்டர் தான் சொல்லாமே தவிர, ஸ்க்ரீன் பிளே பார்த்தீங்கன்னா இழு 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 இழுன்னு இழுத்து வச்சிருக்காரு. நாகார்ஜுனா சார், தனுஷ் சார் வந்து நல்ல ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் ஹீரோ. ரெண்டு பேரையும் வச்சு ரெண்டு பேருக்குமே வந்து சண்டை சீனே கிடையாது கடைசி வரைக்கும் படத்தில், சரிங்களா? அதாவது ரெண்டு பேருமே சண்டை செய்யல, சண்டையே இல்லாத படம் இது. சொல்ல போனால் சும்மானா வந்து ஆகும்னு, அதாவது தனுஷ் சார் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து நல்ல ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோ போது அவர் எந்த மாதிரி ரோல்லாம் சூஸ் பண்ணி நடிக்கணும், எதுக்கு இந்த மாதிரி ரோலை சூஸ் பண்ணாருன்னு தெரியல. கடைசி வரையும் சார் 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 சார்னு கெஞ்சின்னு தான் இருக்காரு. அதாவது ஒரு ஒரு இவர் வந்து ஒரு பிச்சைக்காரனாக காட்டுறாங்க, நல்லா அந்த அந்த ஓப்பனிங்லாம் நல்லா கொண்டு போயிருக்காங்க. ஓகே, ஒரு ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறம் என்ன ஆகணும்னா, இவரே கொலை பண்ண போறாங்க, ஏற்கனவே இவர் கூட வந்தவங்களும் இது பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு, அப்போ இவர் என்ன ஆகணும், அந்த அந்த டைமிங் வந்து ரைஸ் ஆகிற மாதிரியே சப்ஜெக்ட் எடுத்து போயிருக்கணும். இல்லை இவர் நாகார்ஜுன சாரை வச்சு வேற மாதிரி ட்விஸ்டாவது எடுத்துட்டு போயிட்டு இருக்கணும். எதுவுமே பண்ணாம இவர் கடைசி வரையும் எல்லாரையும் பிடிச்சி கெஞ்சிட்டே இருப்பாரு. சரி, இவர் தான் வந்து ஒரு, ஏன்னா உங்களுக்கே தெரிச்சு ஒரு பிச்சைக்காரன் வளர்ந்தவனுக்கு வந்து இவ்வளோதான் நாலேஜ் இருக்கும், பெருசாக எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் சரி ஒரு சடனாக வந்து ஹீரோயின் என்ட்ரி வராங்க, நம்ம ராஷ்மிகா மேடம். அவங்களும் என்ன பண்ணா, அவங்களாவது வந்து ஒரு பிரில்லியண்ட்டாக வந்து ஓ இந்த மாதிரி விஷயத்துல நீ இருக்க, இது எப்படியாவது பண்ணணும் அப்படியெல்லாம் அவங்களும் கிடையாது. அவங்களும் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு இன்னோசென்ட்டாக பிச்சைக்காரனா இருந்தால் அவங்க அதுக்கு மேலே வந்து இந்த பேக் ஹீரோயின்லாம் நிறைய பத்து தமிழ் பத்துலாம் காட்டுவாங்க தெரியுங்களா, பேக்கா ஒரு ஹீரோயின், அந்த பேக் ஹீரோயின் மாதிரி தான் ராஷ்மிகா வந்திருக்காங்க. அப்போ யார் தாண்டா புத்திசாலித்தனமா ஏதாவது இந்த கதைக்கு லக்கி பாஸ்கர் மாதிரி ஒரு பிரில்லியண்டான ஒரு ஹீரோ தேவை, கரெக்டுங்களா? ஒரு ஒரு சர்டன் டைம் வரைக்கும் அவர் சாதாரண ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டில் சாதாரண விஷயமா இருந்தாலும் ஒரு சர்டன் டைம்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரில்லியண்டாக பண்ணக்கூடிய ஒரு ஒரு ட்விஸ்டாக மாறினதான் வந்து இந்த கதைக்கே வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்குமே. கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் யாரை பார்த்தாலும் கை இதான் இப்படிதான் வரும், யாரை பார்த்தாலும் சார் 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 தான் போயிடுவார், எது எல்லாத்துக்குமே கெஞ்சுவார். அப்புறம் இது வந்து ஒரு பெரிய கார்பரேட் வில்லன்னா எப்படி ஃபேஸ் பண்ண போகும் இந்த ஸ்க்ரீன் பிளேன்னு பாதிக்கு மேலே தலை பிச்சுக்கின்னு கிளம்பிடலாம் அப்படின்ற இது வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து படம் மூணு மணி நேரம் மேலே நம்ம அந்த ஒரு 2 மணி நேரத்துலயே ஏன்டா இங்கே வந்தோம் கிளம்பிடலாமா அப்படின்னு தான் தோணும், அந்த அளவுக்கு இருக்கும். சரி சொல்லணுமே, தலையெழுத்து இல்லை, என்ன எண்டிங் சொல்லணும்ல. ஸோ அதுக்காகவே ஐயோ, அதாவது ஒரு ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்பரேட் டீம் வந்து நம்ம தனுஷ் அண்ணாவையும் ராஷ்மிகா மேடமையும் வந்து திரட்டுவாங்க. அந்த சேசிங்லாம் பார்த்தீங்கன்னா கேனத்தனமாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு ஈஸியாக தப்பிக்க வேண்டிய இடத்த பார்த்தீங்கன்னா டஃப்பாக காட்டுவாங்க. ஒரு ஒரு டஃப்பாக வந்து பண்ணக்கூடிய இடத்த வந்து ஈஸியாக, அதாவது ரொம்ப குழம்பி குழம்பி எடுத்துகிட்டு போயிருப்பானுங்க. இது என்னையா டேரக்டர் இப்படி பண்ணியிருக்கே அப்படின்னு பார்த்தா என்னத்த சொல்றது இல்லை. ஆனால் தனுஷ் அண்ணா உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து விஜய் சேதுபதி அண்ணா இப்படி தான் கெடுத்துக்கிட்டாரு. சும்மா கன்றாவி கதையெல்லாம் நடிச்சு நடிச்சு இன்னைக்கு பாவம் ஒரு படம் இருக்கா இல்லைன்னு கூட தெரியல. அடுத்து அப்கமிங் மூவி எல்லாம் இருக்கு. நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண சிவகார்த்திகேயன் உங்கள் ஜூனியர் சிஷ்ய புள்ள, அவர் வந்து இன்னைக்கு உங்களை தாண்டி போயிட்டார். சேலரி எல்லாம் வந்து உங்களை தாண்டி ஹை தான் நினைக்கிறேன். நீங்கள் அடுத்து ஜெயம் ரவி அந்த மாதிரி அட்ரஸ் எல்லாம் போயிட போறீங்க. நல்ல கமர்ஷியல் கதை உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். கமர்ஷியல் ஆக்ஷன் கதைலாம் அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த மாதிரி சூஸ் பண்ணி நடிங்க. சும்மானா பர்ஃபார்மன்ஸ் காட்டுறோம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி படம்லாம் திரும்ப நடிச்சிங்கன்னா அட்ரஸ் எல்லாம் போயிடுவீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆடியன்ஸ் உங்களுக்கு இருக்காங்க தெரியுங்களா? அது உங்களுக்கே தெரியுமான்னு தெரியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பு அப்படின்னு சொல்ல போனால் வந்து நாகார்ஜுனா சார் தெரியும், அவர் நல்ல ஆர்டிஸ்ட், நல்ல நடிப்பு வெளிப்படுத்திருக்காரு. இன்னும் அவர் வந்து பயன்படுத்திக்க தெரியலன்னு தான் சொல்ல முடியும் டேரக்டர். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு தெரிஞ்சு நாகார்ஜுனா சார்லாம் வந்து ஸ்மார்ட்டான ஹீரோ, அர்ஜுன் மாதிரி இருப்பார். நம்ம தமிழ் அர்ஜுன்னா அங்கே தெலுங்குல அந்த மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காட்டியிருக்காங்க. அதாவது அது ஏன் அப்படி காட்டியிருக்காங்கன்னு தெரியல. ஏதோ ஜெயிலில் இருக்க சீன் ஒரு மாதிரி இதாக காட்டினா சரி ஓகே, மற்ற சீன்லாம் கூட ஒரே மாதிரி அது செட் ஆகல அவருக்கு, அப்படிதான் சொல்ல முடியும். தனுஷ் அண்ணா ஆக்டிங் சொல்ல தேவையில்ல, அவர் ஆக்டிங்லாம் பிச்சு வந்துருக்காரு. பட் அவர் வந்து இந்த மாதிரி மொக்க ஸ்க்ரீன் பிளேல டம்மி பண்ணி விட்டாங்க தான் சொல்ல முடியும் என்ன கேட்டால். அடுத்ததாக வந்து ராஷ்மிகா, அவங்க வந்து ஒரு பேக் ஹீரோயின், வழக்கமாக பேக் ஹீரோயின் அப்படி நடிப்பாங்க, அந்த மாதிரி வச்சிருக்காங்க இதில். மற்றபடி கார்பரேட் வில்லன் அவ்வளோதான், வேற யாரும் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. இது எல்லாமே வந்து நம்ம அழகம் பெருமாள் சார் வராரு, இவர் ஜேபி வராரு, எல்லாமே வந்து சின்ன சின்ன சீன் வந்துட்டு போகிறாங்களே தவிர பகவதி பெருமாள் சார் கூட வராரு, அவர்லாம் இப்படின்றதுக்குள்ள வந்துட்டு போயிடுறாரு. இல்லை ஒரு வேளை இன்னும் நிறைய எடுத்து போர்ஷன் கட் பண்ணி இவ்வளோ வந்திருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா எப்படி என்ன எடுத்துட்டு போகிறது தெரியாம குழம்பி போயிருக்காரு டேரக்டர். அதாவது தேவையில்லாத வந்து ஒரு சின்ன சீன் வந்து போறவங்களுக்கு கூட ஒரு பெரிய ஃபிளாஷ்பேக் வச்சு காட்டின்னு போயிருக்காரு. ஸோ அதனால ஸ்க்ரீன் பிளே ரொம்ப சொதப்பல். இது வாரம் 3 மணி நேரம் இன்னும் ட்ரிம் பண்ணிருந்தோம் பண்ணலாம். இந்த அதாவது சண்டை காட்சிகள் கிடையாது, பெரிய ட்விஸ்டான சீன்லாம் இல்லைன்னும் போது இது 1.5 மணி நேரத்தை எடுத்துருக்க வேண்டிய ஷார்ட் ஃபிலிம் எடுத்துருக்க வேண்டிய படம் இது. இதே எதுக்கு 3 மணி நேரம் தாண்டி எடுத்துன்னு போனாதான் தெரியல, சரிங்களா? ஸோ ஆக்டிங்லாம் அந்த மாதிரி மியூசிக் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா டிஎஸ்பி சூப்பராக பண்ணியிருக்காரு. ப்ளஸ் ஒரு பாட்டு என்னங்க அது இருங்க, அதை பற்றி அப்புறம் பேசுகிறேன். அதுக்குள்ள camera work okay, art direction குப்பமேடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேன்ற அளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க. மற்றபடி நான் அவ்வளோதான். அதோட வந்து இந்த சாங்கு போய் வா போய் வா சாங்கு தனுஷ் அண்ணா பண்ணியிருக்காரு. போய் வா போய் வான்னு ஒரு படத்துக்கு பண்ணாரா இல்லை படம் பார்க்க நம்மளெல்லாம் கிளம்புன்னு சொல்கிற அளவுக்கு பண்ணாரா தெரியல. உண்மையிலேயே அந்த படம் குபேரான் பேர் வச்சது பதில் போய் வான்னு வச்சிருக்கலாம். தயவுசெய்து அந்த பக்கம் போயிடாதீங்கன்றது தான் இந்த ரிவ்யூவோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படி சொல்லலாம், சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல ரிவ்யூவோட மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம், பை.